சாயகாம் ஸ்ரீகடி சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்த பாராயணம் இரண்டாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்து அகழ் புகைபவனே போற்றி ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனாக இருந்து அகழ் புகைபவனே போற்றி ஓம் சிவகாம கிருஷ்ண மாகுதி உருவங்களில் இருந்து அகழ் புகைபவனே போற்றி ஓம் சேஷ சாயிநாதனே போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே போற்றி ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூவுலக வாசியாய் இருந்து அகழ் புகிபவனே போற்றி ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அகழ் புகிபவனே போற்றி ஓம் இகவா வாகம் அளித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலம் காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனே போற்றி ஓம் எதிரிகளை அஞ்சி நடுங்கிட வைத்து அகழ்பவனே போற்றி ஓம் அமகத்தன்மையை கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலாவன மேலானவனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாகமாக விளங்குபவனே போற்றி ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்க செய்பவனே போற்றி ஓம் உண்டியும் உடையும் கொடுத்து அகல் புரிபவனே போற்றி ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றி ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகில் செய்பவனே போற்றி ஓம் நினைத்த காகியம் நிறைவேற அகில் புரிபவனே போற்றி ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகழ் புகிபவனே போற்றி ஓம் உலகமெல்லாம் நன்றாக இருந்திட அகழ்பவனே போற்றி ஓம் ஆபத்தில் இருந்து காத்த அகழ்பவனே போற்றி ஓம் நல்வழியை காட்டி அகழ்பவனே போற்றி ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களைத் தகுபவனே போற்றி ஓம் எல்லோகையும் அன்போடும் அகவணைத்து ஆட்சி கொள்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனம் ஏற்றுக் கொள்பவனே போற்றி ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து கட்சிப்பவனே போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்புவன் அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்து அகழ்பவனே போற்றி ஓம் பரமேஸ்வரனாய் இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் பற்றற்று இருக்க அகல்பவனே போற்றி ஓம் பரம ஆத்மாவாய் இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் ஞான சுகுபியாக இருந்து அகல்பவனே போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதரராகவும் பிதாமகராகவும் இருந்து அகல்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அகல்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் சகனமடைந்தோவை காத்து அற்றிப்பவனே போற்றி ஓம் ப பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தருபவனே போற்றி ஓம் திடமான சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜி தகழும் வ வகத்தை தகுபவனே போற்றி ஓம் பாவ காகியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்த்பவனே போற்றி ஓம் இதய கமல வாசனாக இருந்து அகில் புகைபவனே போற்றி ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இருக்க அகழ்பவனே போற்றி ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இழந்து அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அகில் புகிபவனே போற்றி ஓம் வெற்றிக்கு அதிபதியாக இருந்து அகழ்பவனே போச்சு ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அகவே நீக்கி அகழ்பவனை போற்றி ஓம் மூலகம் எங்கும் வியாபித்திருப்பவனே போற்றி போச்சு ஓம் தவகு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனை போற்றி ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்த அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ சக்திக்கும் மூலாதாகனமானவனே போற்றி ஓம் சுந்தர சொகுபனாக இருந்து காட்சி தருபவனே போற்றி ஓம் அழகிய பவித்திரமான கண்களை உடையவகை போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து கட்சிப்பவனே போற்றி ஓம் அகு உருவாய் இருந்து காத்து அகழ்பவனே போற்றி ஓம் தெளிவான சிந்தனையை தந்த அகழ்பவனை போற்றி ஓம் நற்காகியங்களுக்கு சூத்தியதாகியாக எழுந்த அகிழ்பவனே போற்றி ஓம் எங்கும் நீங்கமாக நிறைந்து அகழ்பவனை போற்றி ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதினை அகழ்பவனே போற்றி ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனே போற்றி ஓம் வகையவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை அண்டியவர்களை காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் மலை போல் வகும் துன்பங்களை போல் நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் தீய செயல்களிலிருந்து நற்செயல்கள் செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் வகத்தை தந்தகிழ்பவனே போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அகிழ்பவனே போற்றி ஓம் வாசுதேவனாக இருந்து அகிழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் உலக நாயகனாய் இருந்து அகழ் பாலிப்பவனே போற்றி ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் அமிர்தத்தைப் போன்று இனிமை உடையவனே போற்றி ஓம் சூரியனைப் போல் ஒளி தகுபவனே போற்றி ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனே போற்றி ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் பாகவத பத்தியோடு உன்னை துதித்து துதித்திட வகம் அகழ்பவனே போற்றி ஓம் பக்தவச்சலனாக இருந்து அகழ் பாலிப்பவனே போற்றி ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அகழ் பொகிபவனே போற்றி ஓம் புருஷருக்கெல்லாம் மகா புருஷனாக இழந்து அகழ்பவனே போற்றி ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகளை தகுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகழ்பவனே போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அகழ்பவனே போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் வெங்கடேச அமணனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தகுபவனே போற்றி ஓம் என்ற மந்தக உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தகுபவனே போற்றி ஓம் சம்சாக பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆகண்ணிய ஈஸ்வரனாக எழுந்து அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ மங்களங்களையும் கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் தேவையான எல்லாம் தந்து அகழ்பவனே போற்றி ஓம் சமரச சண்மார்க்கத்தை தோற்றுவித்து அகழ்பவனே போற்றி ஓம் எல்லோகுக்கும் சத்குரு சாயிநாதனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு மகராஜுக்கு ஜெய் ஓம் ஸ்ரீ சாயகாம்